அரசியலுக்கு ஒரு அன்பிட்டாக, தலைமை பண்புக்கு வந்து தகுதியற்றவராக அன்புமணி இருக்கிறார் என்கிற ஒரு விமர்சனம் அவருக்குள்ளே ஆழ்மனதிலே இருக்கிறது. உங்க கட்சிக்குள்ளே கோஷ்டி பூசல் இருக்கிறதா என்று கேட்டால் மார்கழி மாதம் வந்து பஜனை கோஷ்டி தான் இருக்கு, வேற எந்த கோஷ்டி இருக்குன்னா அவர் கேட்கிறார். ஆனால் அப்படி அவர் சொல்லிக் கொண்டாலும் அன்புமணியையும் சேர்த்து தான் இந்த மாவட்ட செயலாளர்களுடைய நிர்வாகிகள் கூட்டத்துக்கு அழைத்ததாக சொல்லப்படுகிறது. எட்டு பேர் தான் முக்கிய நிர்வாகிகள், மிச்சவரெல்லாம் கூட துணைக்கு வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் பேர் கட்சிகளிலே வந்து ராமதாசுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
ம். இது பாமக கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கோ இல்ல பாமக கட்சியினுடைய அடுத்த ஃபியூச்சருக்கு இது எந்த வகையில எப்படி போகும் சார்? இந்த மாதிரி
எப்பொழுதுமே ஒரு கட்சியிலே இரண்டு அணிகள் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அந்த கட்சி பலவீனப்பட்டு போகும். கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து தைலாபுரத்துக்கு போறதா, பனையூருக்கு போறதா, ராம அன்புமணியை வந்து ஃபாலோ பண்றதா, ராமதாஸை ஃபாலோ பண்றதா என்கிறதுல ஒரு குழப்பம் வரும். அதாவது ஐம்பது தொகுதிகளிலே நம்மளுடைய சமூகத்தினுடைய செல்வாக்கு இருக்கிறது என்று சொன்னால், ஐம்பதிலையும் நான் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை அதிகாரத்தை இயக்கக்கூடிய ஒரு பட்டன் நம்மிடம் கிடைத்துவிடும், நாம் தான் அதற்கான உந்து சக்தியாக மாறிவிடுவோம் என்கிற கணக்கிலே அவர் சொல்லுகிறார். ஆனால் அவர் பேசுகிற கணக்கு வந்து நடைமுறைக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று கேட்டால் வன்னியர் சமூகம் மொத்தமுமே ராமதாஸ் பின்னாடியோ அன்புமணி பின்னாடியோ மட்டுமே அணிவகுக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்க பார்க்கிறார். ஆனால் உண்மை அப்படி கிடையாது.
இப்போ வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவர்களும் சரி, இன்றைய அரசியல் கட்சிகள் வந்து வன்னியர்களை வெறும் ஓட் பேங்கா தான் கன்சிடர் பண்றாங்க. அது
இவ்வளவு பெரிய வழக்குகள் வருவதற்கு, வன்முறை சமூகமாக அறியப்படுவதற்கு யார் காரணம்? இவர்கள் தானே காரணம்.
ம் ம்
எனவே இவர்களே தங்களுடைய மக்களை வந்து, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தன் மகனை மருத்துவராக்குறார். நீங்கள் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சாதிக்கான அடியாட்களாக மாற்றியது நீங்கள் தானே. நீங்கள் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க. உங்கள் கட்சியிலே வந்து ஏ கே மூர்த்தியெல்லாம் ரயில்வே துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதிகார மையத்திலே நீங்கள் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் இந்த சமூகத்தை உயர்த்த தவறிவிட்டீர்கள் என்கிற குற்றச்சாட்டு உங்கள் மீது தானே வரும்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக தலைமையில ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களுக்கான ஒரு மீட்டிங் ஆனது தைலாபுரத்துல வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த வகையில இருநூத்தி பதினாறு பேர் வர வேண்டிய இடத்துல வந்து இருபத்தஞ்சுக்கும் குறைவான நபர்கள் தான் பங்கேற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ராமதாஸ் அவர்களை புறக்கணிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியானது உருவாகி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிய காலத்திலே இருந்து நேரடியாக நான் எந்த பதவிக்கும் பொறுப்புக்கும் வரமாட்டேன், சட்டமன்ற தேர்தலில் நிற்க மாட்டேன், நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க மாட்டேன், அதிகார அமைப்புக்குள்ளே நான் வரவே மாட்டேன், நான் ஒரு கிங் மேக்கராக இருப்பேனே தவிர ஒரு நாளும் கிங்காக மாற மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதியை அவர் அளித்தார். அவர் குறிப்பிட்டு சொன்ன எல்லா வாக்குறுதிகளையும் ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பத்தை அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன், கொண்டு வந்தால் என்னை முச்சந்தியிலே வைத்து சவுக்கால் அடியுங்கள் என்று கூட பேசியிருக்கிறார். இரண்டு திராவிட கட்சிகளோடும் ஒரு நாளும் கூட்டு இல்லை, நாங்கள் ஒருபோதும் அவர்களோடு கூட்டணி போக மாட்டோம் என்று கூட அவர் பேசியிருக்கிறார். எத்தனையோ விஷயங்களை அவர் பேசிய விஷயங்களை பின்னாளில் அவரே வந்து எதிர்மறையாக கருத்து சொன்னதும் உண்டு, மாற்றிக்கொண்டதும் உண்டு.
எப்பொழுதுமே திமுக அதிமுக என்கிற இரண்டு கூட்டணிகளிலே மாறி மாறி இடம்பெயர்ந்து ஏறத்தாழ வந்து அரசியல் அதிகாரத்திலே வந்து மத்திய அமைச்சரவையிலே அவர்கள் ஏற்கனவே மந்திரியாக இருந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களிலே ஒரு பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற காலகட்டங்களிலே திமுகவையே மிரட்டுகிற ஒரு அவர்களை இயக்குகிற ரிமோட் கண்ட்ரோலாக இருந்ததாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலிலே ராமதாஸை புறக்கணிக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அரசியலை அவர் நிகழ்த்தி காட்டியவர். ஏறத்தாழ இருபத்தெட்டு பேர் துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகி சமூக நீதி போராட்டத்திலே ரத்தத்திலே குளித்து கரையேறிய ஒரு இயக்கம் அது. அப்படி உருவான இயக்கம் பல தமிழ் தேசிய கோட்பாடுகளை பேசியது, ஈழ விடுதலை பேசியது, சுற்றுச்சூழலினுடைய இதை பேசியது, தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரி பட்ஜெட்டை வந்து மாடல் பட்ஜெட்டை உருவாக்கியது, விசிகாவோடும் பாமகவோடும் ஒரு இணக்கமான போக்கை நல்லிணக்கத்தை வந்து உருவாக்கியது, படையாட்சிகளும் பட்டியல் இனத்தவரும் அடித்துக் கொள்ளக்கூடாது, அவர்கள் இரண்டு பேரும் சகோதரர்களாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் நம்மை பார்த்து அஞ்சும் என்றெல்லாம் கடந்த காலத்தில் பேசியிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய முரண்பாடு எங்கே வந்து முட்டிக்கொள்கிறது என்றால், அன்புமணி ராமதாசினுடைய தலைமைக்கு வந்ததற்கு பின்பு இவரால் உருவாக்கப்பட்ட தலைமைதான். உருவாக்கப்பட்ட இந்த தலைமை என்பது வெற்றிகரமான கூட்டணியை உருவாக்க முடியல, வெற்றியை பெறவே முடியல. அதைத்தான் அவர் வந்து அந்த முழு நிலவு மாநாட்டில் கூட, சித்திரை மாநாட்டில் கூட பேசும்போது என்ன சொன்னாரு, நாங்கள் தனித்து நின்ற போதே யானை சின்னத்திலே நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது Paattali Makkal Katchi கடந்த காலங்களிலே. நீங்கள் கூட்டணிக்கு போய் இவ்வளவு பெரிய காம்ப்ரமைஸுக்குள் போனதற்கு பின்பு கூட வெறும் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை தான் பெறுகிறீர்கள் என்றால் உனக்கு கட்சி நடத்த தெரியவில்லை, எப்படி கூட்டணி வியூகம் அமைக்க வேண்டும் என்று தெரியவில்லை. எனவே அரசியலுக்கு ஒரு அன்பிட்டாக, தலைமை பண்புக்கு வந்து தகுதியற்றவராக அன்புமணி இருக்கிறார் என்கிற ஒரு விமர்சனம் அவருக்குள்ளே ஆழ்மனதிலே இருக்கிறது. உங்க கட்சிக்குள்ளே கோஷ்டி பூசல் இருக்கிறதா என்று கேட்டால், மார்கழி மாதம் வந்து பஜனை கோஷ்டி தான் இருக்கு, வேற எந்த கோஷ்டி இருக்குன்னா அவர் கேட்கிறார். ஆனால் அப்படி அவர் சொல்லிக் கொண்டாலும் அன்புமணியையும் சேர்த்து தான் இந்த மாவட்ட செயலாளர்களுடைய நிர்வாகிகள் கூட்டத்துக்கு அழைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இருநூத்தி பதினாறு பேர் வர வேண்டிய இடத்துல எட்டு பேர் தான் முக்கிய நிர்வாகிகள், மிச்சவரெல்லாம் கூட துணைக்கு வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் பேர் கட்சிகளிலே வந்து ராமதாசுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
அவருமே புறக்கணிச்சிருக்கு. ம். இது பாமக கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கோ இல்ல பாமக கட்சியினுடைய அடுத்த ஃபியூச்சருக்கு இது எந்த வகையில எப்படி போகும் சார்? இந்த மாதிரி
எப்பொழுதுமே ஒரு கட்சியிலே இரண்டு அணிகள் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அந்த கட்சி பலவீனப்பட்டு விடும். யாரை ஃபாலோ பண்றது என்கிற விஷயத்துல கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து தைலாபுரத்துக்கு போறதா, பனையூருக்கு போறதா, ராம அன்புமணியை வந்து ஃபாலோ பண்றதா, ராமதாஸை ஃபாலோ பண்றதா என்கிறதுல ஒரு குழப்பம் வரும். அப்ப கட்சி வந்து இயல்பாகவே பலவீனப்பட்டு விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது.
ம்.
அதிமுக என்கிற மாபெரும் வலிமையான மக்கள் இயக்கம் இரண்டு அணிகளாக ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி என்று பிரிந்தது. அதிலிருந்து டிடிவி தினகரன் தனியாக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். இப்போ ஒரு மூன்றாக சிதறியதனுடைய விளைவு என்ன? அவர்களால் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாவது இடத்தை கூட பல இடங்களிலே பெற முடியாமல் அவர்கள் தோற்று போனார்கள் என்பதுதான் வரலாறு. அப்ப எப்பொழுதுமே பிளவு அரசியலுக்குள்ளே அவர்கள் சென்று விட்டார்கள் என்று சொன்னாலே அந்த கட்சி உருப்படாது என்பதுதான் அது அர்த்தம். அதனால அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை உண்டாக்கும்.
ம்.
ஏற்கனவே Paattali Makkal Katchi ஒரு தேய்பிறை காலத்திலே தான் இருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக அவர்கள் எந்த அதிகார மையத்திலையுமே இல்லை.
ஆனா இந்த மீட்டிங்ல வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு நாற்பது தொகுதிகள்ல நிச்சயமா வந்து கூட்டணி இல்லாமலே வெற்றி பெறணும், கூட்டணி கண்டிப்பா கூட்டணி உண்டு, ஆனா நாற்பது தொகுதிகள்ல பாமக வெற்றி பெறணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது ஐம்பது தொகுதிகளிலே நம்மளுடைய சமூகத்தினுடைய செல்வாக்கு இருக்கிறது என்று சொன்னால், ஐம்பதிலையும் நான் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை அதிகாரத்தை இயக்கக்கூடிய ஒரு பட்டன் நம்மிடம் கிடைத்துவிடும், நாம் தான் அதற்கான உந்து சக்தியாக மாறிவிடுவோம் என்கிற கணக்கிலே அவர் சொல்லுகிறார்.
ம்.
ஆனால் அவர் பேசுகிற கணக்கு வந்து நடைமுறைக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று கேட்டால், வன்னியர் சமூகம் மொத்தமுமே ராமதாஸ் பின்னாடியோ அன்புமணி பின்னாடியோ மட்டுமே அணிவகுக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்க பார்க்கிறார்.
ம்.
ஆனால் உண்மை அப்படி கிடையாது. அதிமுக போன்ற கட்சிகளிலே, திமுக போன்ற கட்சிகளிலே, காங்கிரஸ் போன்ற கட்சிகளிலே, ஏன் பாஜக போன்ற கட்சிகளிலே கூட பல பேர் வந்து வன்னியர் சமூகத்தினுடைய இளைஞர்கள் விஜய் கட்சியில் இருக்கிறாங்க, சீமான் கட்சியில் இருக்காங்க, பல கட்சிகள் இருக்காங்க. அதே போல வந்து ராமதாஸ் அவர்களிடமிருந்து முரண்பட்டு வெளியிலே வந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து முரண்பட்டு வந்த பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியை உருவாக்கி தமிழ் தேசிய போராளிகளை எல்லாம் தன் பக்கம் இணைத்து கொண்டு அவர் ஒரு அரசியல் படையை நடத்தி வருகிறார். எனவே ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள் மொத்தமுமே, எங்கள் சமூகம் மொத்தமுமே ராமதாஸ் பின்னாடி தான் நிற்கிறது, Paattali Makkal Katchi பின்னால் தான் நிற்கிறது என்று சொல்வது ஒரு மிகையான கற்பனை தான், அதற்கு சாத்தியம் இல்லை.
ம்.
அப்படி ஒருவேளை எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து எல்லா சமூகத்தினுடைய எல்லாரும் ஒன்றிணைந்தால் தான் இவர் சொல்ற ஐம்பது தொகுதிக்கான சாத்தியம் இருக்கிறது. ஆனால் ஐந்து தொகுதியில தான் நடைமுறையில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்கிற போது அவருக்கு நாற்பத்தைந்து தொகுதிகளில் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை, அவர்களை நம்புவதற்கு ஆள் இல்லை என்பதில் ஒரு நடைமுறை யதார்த்தமும் அதற்குள்ளே இருக்கிறது.
சரி, இப்ப பாமக கட்சிக்குள்ள இந்த விரிசலுக்கு இப்ப அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்குமே உண்டான விரிசலுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு வெளிப்படையா மக்கள் முன் முன்னாடி அவங்க காமிச்சுக்கிட்டது அப்படின்னா அவருடைய இன்னொரு பேரனுடைய அரசியல் வருகை தான். அந்த ஒரு விஷயம் இப்ப ராமதாஸ் அவர்கள் கூப்பிட்டே வந்து இந்த மீட்டிங்க்கு வந்து நிறைய பேர் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அவருடைய அரசியல் எப்படி ஆகும், அவருடைய பேரனுடைய அரசியல்?
இல்லை இல்லை அவர் வந்து மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியாக முகுந்தனை அவர் முன்னிலைப்படுத்தினாலும் பிரச்சனை வந்து அது கிடையாது.
ம். ம்.
முதன்மையான பிரச்சனை வந்து என்னன்னா, அவர் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு வந்து அனுமதி வழங்கியதிலே உத்தரப்பிரதேசத்திலே சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வழங்கியதிலே முறைகேடு சார்ந்த ஒரு வழக்கு இருக்கிறது.
ம்.
எனவே சிறைச்சாலைக்கு போக வேண்டிய அச்சம் வந்து அன்புமணி ராமதாசுக்கு இருக்கிறது. சிபிஐயினுடைய வழக்கு அவருக்கு இருக்கு, இறுகி கொண்டிருக்கிறது. அதனால விசாரணை வளையத்துக்குள்ளே அவர் சிறைக்கு போக வேண்டிய அவல நிலை இருக்கிறது. அதற்காகத்தான் அவர் வந்து பாஜக கூட்டணியிலே நீடிக்கிறார் என்று அவருடைய ஆதரவாளர்கள் பல பேர் சொல்றாங்க. ஆனால் ராமதாசுடைய விருப்பம் என்னவென்றால், திமுக கூட்டணியிலே இருந்தால்தான் நமக்கு அதிகார வேட்டை ஆட முடியும், அதிகார ரீதியான பலன்களை அனுபவிக்க முடியும், அதிகாரத்தை அறுவடை செய்ய முடியும் என்கிற நிலைமை வந்து தமிழ்நாட்டு அரசியலிலே இப்பொழுது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு வலிமை மிக்க தலைவராக இல்லை. ஓபிஎஸ்னால ஒரு சமூக வாக்கு வங்கி பிரிந்து கிடக்கிறது. கட்சியினுடைய பல நிலைகளில் வந்து கட்சி வந்து தன்னுடைய அடிப்படை தளங்களை எல்லாம் இழந்து நிற்கிறது என்கிற போது திமுக கூட்டணியிலே நாம் நீடித்திருக்க வேண்டும், அதுதான் ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும் என்பதனால தான் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ளக்கூடாதா என்று உருக்கமாக கூட அவர் பேசினார். கடந்த முறை பேசுகிற போதெல்லாம் நான் வந்து கோட்டையில வந்து நிற்கணுமா, பத்து புள்ளி அஞ்சுக்காக உங்ககிட்ட வந்து நிற்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கின்றெல்லாம் பேசியவர் தன் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் திமுக கூட்டணியிலே அதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை முதலமைச்சர் வெளிப்படையாகவே தெரிவித்தார்.
சித்திரை முழுநிலவு பெருவிழாவில் நடந்த சில விஷயங்கள் வந்து இப்போ வரைக்குமே வந்து இன்ஸ்டாகிராம்லயும் சரி எல்லா இணையதளங்கள்லையுமே வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கு. அந்த வகையில ராமதாஸ் அவர்களை இன்றைக்கு வாழக்கூடிய பெரியார் அப்படின்ற மாதிரி காணொலியில போடப்பட்டது பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தந்தை பெரியார் வந்து எப்பொழுதுமே வன்முறைகளில் இறங்கியது கிடையாது. அடிப்படையிலே வந்து பெரியார் அவர்கள் மாற்று கருத்தை சொல்லி இருக்கிறாரே தவிர, முரண்பட்ட கருத்தை எல்லாம் பேசியிருக்கிறாரே தவிர யாரோடும் பகைமை பாராட்டியதே கிடையாது. ஒரு பிராமண சமூகம் குறித்து பேசுகிற போது கூட பார்ப்பனர்கள் தங்கள் ஆதிக்கத்தை கைவிட்டு விட்டால் அவர்களோடு அன்பு பாராட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம், பார்ப்பனர்களுக்கும் நமக்குமான இடைப்பட்ட உறவிலே வந்து தடையாக இருப்பது அவர்களுடைய ஆதிக்க உணர்வு தான், அவர்கள் அந்த ஆதிக்க உணர்வை கைவிட்டு விட்டால் பார்ப்பனர்கள் நமக்கு பகைவர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு காந்திய மனநிலை வந்து பெரியாரிடத்திலே இருந்தது.
ம்.
பெரியார் அவர்கள் வந்து பகை வளர்ப்பது என்கிற இடத்திலே எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. கோட்சே வந்து காந்தியை சுட்ட போது வானொலியிலே வந்து தந்தை பெரியார் பேசுகிறார். அப்பொழுது பேசுகிற போது சொல்றார், கோட்சேவின் கையிலே ஒரு துப்பாக்கி இருந்தது, அதுதானே வந்து காந்தியை சுட்டது, அது ஒரு கருவிதானே, அதுபோல கோட்சேயும் ஒரு தத்துவத்தால் உருவாக்கப்பட்ட கருவி என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தத்துவம் தான் அழிக்கப்பட வேண்டுமே தவிர தனி மனிதனை மட்டுமே அழிப்பதனால ஒரு தத்துவம் அழிந்து விடும் என்று நான் நம்பவில்லை என்று பார்ப்பன சமூகத்தினுடைய மேலாதிக்கத்தை ஆர் எஸ் எஸ் குறுக்கு புத்தி அவர் விமர்சனம் ஜனநாயகபூர்வமாக விமர்சனம் செய்தாரே தவிர வன்முறை களங்களில் அவர்கள் இறங்கியது கிடையாது. ஆனால் Paattali Makkal Katchi வந்து மூன்று தலித் கிராமங்களை தருமபுரி பக்கத்திலே வந்து தீ வைத்து கொளுத்தினார்கள் என்கிற வன்முறை வரலாறு அவர்களுக்கு இருக்கிறது. பல இடங்களில் போய் தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்பு என்பதையெல்லாம் உருவாக்கி கல்யாண மாலை நடத்துறவங்க எப்படி வந்து எங்க பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்கு கட்டி வைங்கன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி வந்து தலித்து இளைஞர்கள் வந்து நம்மளுடைய பெண்களை கூலிங் கிளாஸ் போட்டு ஜீன்ஸ் போட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க என்று சொல்வதன் மூலமாக பெண்களை இழிவுபடுத்தி அவர் பேசினார். ஆனால் அவருடைய அரசியல் என்பது வந்து நீங்க வந்து அறிவியலுக்கு பொருத்தமற்றதாக இருக்கிறது. அக்கினி சட்டியிலே தான் நாங்கள் பிறந்தோம், நாங்கள்லாம் சத்திரிய வம்சம், எங்களுக்கு தான் அந்த புராணம் இருக்கிறது என்று சொல்கிறார். பகுத்தறிவுப்படி ஒருத்தன் அம்மாவின் வயிற்றிலே தான் பிறக்க முடியுமே தவிர அக்கினி சட்டியிலே போய் ஒருவன் பிறக்க முடியாது. ஒரு குழந்தையை கொண்டு போய் எரிகிற தீயில கொண்டு போய் போட முடியுமா? அதுதான் அக்கினி சட்டி.
ம்.
அப்ப அக்கினி சட்டியில கடைசியாக வேகலாம். ஒரு மனிதன் இறந்ததற்கு பின்னால் தீ மூட்டி அவனுடைய கடைசியாக தகனம் செய்வதற்கு வேணால் தீ பயன்படலாமே தவிர பிறப்புக்கு அது ஒரு நாளும் பயன்படாது. எனவே பகுத்தறிவுக்கு புறம்பான கருத்துக்களை அவர் பேசி வருகிறார் என்கிற போது தந்தை பெரியாரோடு ஒப்பிடுவதற்கான எந்த அருகையும் மருத்துவர் ராமதாசுக்கு இல்லை.
அதே மாதிரி அன்புமணி அவர்கள் பேச பேசினதுமே வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்கேன். அந்த வகையில வந்து இப்போ இப்போ வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவர்களும் சரி, இன்றைய அரசியல் கட்சிகள் வந்து வன்னியர்களை வெறும் ஓட் பேங்கா தான் கன்சிடர் பண்றாங்க. அதே மாதிரி மற்ற சமுதாய மக்கள், மற்ற சாதி மக்கள் வந்து அவங்கள வந்து ஒரு அடியாள் மாதிரி தான் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து உங்ககிட்ட வருவாங்க, உங்க மேல வழக்குகள் தான் வரும், இதுதான் இன்றைய சூழல் அப்படின்ற மாதிரி சுட்டி காமிச்சு பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறது?
இல்லை, இவ்வளவு பெரிய வழக்குகள் வருவதற்கு, வன்முறை சமூகமாக அறியப்படுவதற்கு யார் காரணம்? இவர்கள் தானே காரணம்.
ம் ம்
எனவே இவர்களே தங்களுடைய மக்களை வந்து, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தன் மகனை மருத்துவராக்குறார்.
ம்
நீங்கள் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சாதிக்கான அடியாட்களாக மாற்றியது நீங்கள் தானே. நீங்கள் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க. உங்கள் கட்சியிலே வந்து ஏ கே மூர்த்தியெல்லாம் ரயில்வே துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதிகார மையத்திலே நீங்கள் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் இந்த சமூகத்தை உயர்த்த தவறிவிட்டீர்கள் என்கிற குற்றச்சாட்டு உங்கள் மீது தானே வரும். நீங்க திமுக ஆட்சியில் இருந்தது, அதிமுக ஆட்சியில் இருந்தது, வன்னியர் சமூகத்துக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று நீங்கள் பேசுகிறீர்கள். நீங்களும் தானே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றீங்க. நீங்களும் தானே வந்து மன்மோகன் சிங் காலத்தில் அமைச்சராக இருந்தீங்க. கூட்டணி ஆட்சியில் நீங்களும் தானே இருந்தீங்க. அப்ப நீங்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன செய்தீர்கள் இந்த மக்களுக்குன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. தருமபுரியிலே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து அவர் இருந்தபோது ஆப்ஷன்ட் அன்புமணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாடாளுமன்றத்துக்கே அவர் போவதில்லை என்கிற நிலைமையிலே தான் அவர் நடந்து கொண்டார். எனவே ஜனநாயக பண்போடு நீங்கள் மக்களை அணுகுவதற்கு தவறிவிட்டு குற்றச்சாட்டை தூக்கி வந்து திமுக மீதோ அதிமுக மீதோ போடுவதன் வழியாக தாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைப்பது ஒரு தவறான முன்னுதாரணம்.
ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில இடம்பெறணும் அப்படின்னு அவர் அவரு விரும்புறாரு அப்படின்றத நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஆனா அவரால் வந்து திமுக கூட்டணிக்குள்ள வர முடியாம போனதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத சொல்லுங்க சார்.
திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாவற்றிலையுமே, அது ஏறத்தாழ காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது சிறுபான்மை மக்களுக்கான இஸ்லாமிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக ஒரு மையப்புள்ளியாக ஒன்று இருக்கிறது. மதச்சார்பற்ற சக்திகளாக அவர்கள் ஒன்று திரளுகிறார்கள்.
ம்
சாதி மதத்துக்கு எதிராக ஜனநாயக பாதையிலே ஒன்று திரள வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய ஒரு அங்கமாகத்தான் எல்லா கட்சிகளுமே இருக்கிறது. இந்தியா கூட்டணியை உருவாக்குவதிலே எனக்கும் முக்கியமான பங்கு இருக்கிறது என்று திருமாவளவன் சொல்லுகிறார் என்றால் அந்த அளவிற்கு அவருக்கும் அதிலே வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து சந்தர்ப்பவாதத்திற்காக வேண்டி மாறி மாறி அணிகளிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். அரசியலை பொறுத்தவரையில ஒருவருடைய நம்பகத்தன்மையை காப்பாற்றுவது என்பது மிக மிக முக்கியம். நீங்கள் மாறி மாறி கூட்டணி வைக்கிற போது என்ன ஆகுனா அவருடைய நம்பகத்தன்மை வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். இப்போ விசிகா இருக்கிறது என்றால் அவர்கள் திமுக கூட்டணியிலே மிக நீண்ட காலமாக பயணிக்கிறார். திடீர் கூட்டணியை உருவாக்கினால் அது என்ன பெரிய விளைவை அரசியலை உண்டாக்கும் என்பதற்கு மக்கள் நல கூட்டணி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.
ம்
மக்கள் நல கூட்டணி வெல்ல முடியாமல் போனதற்கு காரணமே என்னன்னா, அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய திடீர் கூட்டணியை உருவாக்குகிற போது அவர்களுக்கு நம்பகத்தன்மையே இல்லாமல் போய்விட்டது.
ஆனா பாமகவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இருந்திருக்காங்க. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
கடந்த காலத்திலே அவர்களை நம்பி பயணித்தார்கள்.
ம்
ஏனால் இருபத்தெட்டு பேர் வந்து மிகப்பெரிய அளவிலே துப்பாக்கி சூட்டுக்கு ஆளான போது சமூக நீதி போராட்டத்திலே அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலுக்கான இடஒதுக்கீட்டை வழங்கியதே தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வந்து திமுகவின் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வழங்கினார்.
எனவே அவர்கள் திமுகவின் மீது விசுவாசமாக தொடர்ந்திருக்க வேண்டும். ஆனால் கூட்டணியினுடைய பேரத்தை அதிகப்படுத்துவதற்காக மாறி மாறி கூட்டணி வைத்தார்கள். தொடக்க காலத்திலே பழனி பாபா போன்றவர்கள் எல்லாம் அந்த கட்சிக்காக குரல் கொடுத்தார்கள். பல பேர் கே எம் ஷரீப் போன்றவர்கள் எல்லாம் அதில் தீவிரமாக இயங்கினார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சிறுபான்மை மக்களை, முற்போக்கு சக்திகளை, இடதுசாரி இயக்கங்களிலிருந்து வந்தவர்களை எல்லாரையுமே ஏமாற்றிவிட்டு அவர்கள் ஒரு அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்பு ஒரு வலதுசாரி மையமாக அதை மாற்றிக்கொண்டார்கள்.
சார், இப்போ பாமக கட்சி ஆரம்ப கட்டத்துல ஒரு சமூக நீதி பேசக்கூடிய கட்சியா தான் வந்து செயல்பட்டுட்டு இருந்திருக்கு. ஆனா இப்போ காலப்போக்குல அதுக்கான அந்த சாயல் வந்து அப்படியே இல்லாம போனதுக்கான காரணம் என்ன சார்?
என்ன காரணம்? அதிகார பேரத்திற்காக தங்களை அவர்கள் வந்து சமரசப்படுத்தி கொண்டதுதான் காரணம். அதிகார மையத்திலே பாஜகவோடு ஒரு தேசிய அரசியலோடு கரைந்து போய்விட்டார்கள்.
ம். ம்.
அப்ப தேசிய அரசியலை எந்த எல்லை வரைக்கும் பயன்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டு நலன்கள் சார்ந்த விஷயங்களிலே இரட்டை வேடத்தை வந்து அவர்கள் போட ஆரம்பித்து விட்டார்கள்.
அடிப்படையிலிருந்து இதுதான் காரணம்னு சொல்றேன்.
ஆனால் அடிப்படை கோட்பாடுகளிலே இருந்து விலகி சென்றதுதான் அவர்களுடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம்.
ஓகே சார், பாமகவினுடைய அரசியல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.